Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை கனமான பாத்திரம் காலிப்பாத்திரம். புத்தர் தங்கி இருந்த அந்த இடம் போதிவனமாக காட்சியளித்தது. அந்த வனத்தில் இருந்த ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்து தியானத்தில் ஆழ்ந்திருந்தார் புத்தர். அவரை சுற்றி தெய்வீக ஒளி தோன்றியிருந்தது. மரங்கள் அசைவதால் ஏற்பட்ட சலசலப்பை தவிர அங்கு வேறு எந்த சத்தமுமே இல்லை. அப்போது புத்தரை தரிசிப்பதற்காக நடுத்தர வயதை கொண்ட ஒருத்தர் வந்தார். புத்தர் தியானத்துல இருப்பதை பார்த்த அவர் புத்தரின் தியானத்தை கலைத்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுல மிகவும் எச்சரிக்கையாகவும் அவர் முன்பாக போய் அமர்ந்தார். ஏதாவது பேசினாலோ செய்தாலோ தியானம் கலைந்து விடும் அப்படிங்கிறதால புத்தராகவே கண் திறக்கும் வரை அங்கேயே காத்திருப்பது அப்படின்னு முடிவு செய்தாரு அந்த நபர். நேரம் கடந்து கொண்டே இருந்தது. அந்த நாள் முடியும் நேரத்துல தான் கண்களை திறந்து பார்த்தாரு புத்தர். தன் முன்பாக ஒருவர் அமர்ந்திருப்பதை கண்டதும், மகனே, நீ யார் அப்படின்னு கேட்டாரு. வந்திருந்தவரோ, சுவாமி, என்னுடைய பெயர் அபிநந்தன் அப்படின்னு பதில் சொன்னாரு. சொல் அபிநந்தா, என்னை பார்க்க எதற்காக வந்தாய்? என்னால் உனக்கு என்ன காரியமாக வேண்டியிருக்கிறது என்று கேட்டாரு புத்தர். புத்த பெருமானே, நான் ஒரு ஏழை. எனக்கு மனைவியும் ஒரு மகனும் உள்ளனர். இது நாள் வர என்னுடைய வாழ்வில் பல துன்பங்களை கண்டவன். அதன் பயனாக எனக்கு உலக வாழ்க்கையில் இருந்து பற்று நீங்கிவிட்டது. எனவே தாங்கள் என்னை பாசப்பிணைப்பில் இருந்து விடுவித்து துறவியாக்கி ஞானம் அடைய வழிகாட்ட வேண்டும் அப்படின்னு சொன்னாரு அபிநந்தன். அபிநந்தன் வார்த்தைகளை கேட்டதும் புத்தர் யோசனை வயப்பட்டார். பிறகு அபிநந்தன் கிட்ட, இங்கிருக்கும் மரங்களின் இலைகள் அசைவதற்கு என்ன காரணம் தெரியுமா? காற்றுதான். அது இலைகளின் மீது மோதி அசைவை உண்டாக்குகிறது. மனித மனமும் இலைகளை போன்றதுதான். உலக ஆசைகள் என்னும் காற்று மனித மனதின் மீது மோதுவதால அது ஆடுகின்றது, அலை பாய்கின்றது. முதலில் என்னுடைய கேள்விக்கு பதில் சொல். உன்னால உலக பந்த பாசங்களில் இருந்து முற்றாக விலகிவிட முடியுமா அப்படின்னு கேட்டாரு புத்தர். அதற்கு அபிநந்தன், சுவாமி, என்னால உலகை பற்றி முற்றிலுமாக துறந்து விட முடியும் அப்படின்னு பதிலும் சொன்னார். அதற்கு புத்தர் பார்த்துட்டு சொன்னாரு, சரி, இன்று முதல் நீ இந்த போதி வனத்தில் தங்கியிரு. சில காலம் ஆனதும் உன்னுடைய உலகப்பற்று எப்படி இருக்கிறது அப்படின்னு நான் பார்க்கிறேன் அப்படின்னு கூறி அபிநந்தன் தங்குவதற்கான ஏற்பாடுகளை புத்தர் செய்தார். சில நாட்கள் கடந்தன. ஒரு நாள் புத்தர் அருகில் இருக்கும் நதியில் நீராடச் சென்றார். வழியில அபிநந்தன் ஒரு நாயுடன் நின்று கொண்டிருந்தார். அது பற்றி புத்தர் கேட்டதும், சுவாமி, இது எனது நாய்க்குட்டி. என்னை விட்டு பிரிந்திருக்க முடியாமல் என்னை தேடி வந்து விட்டது. இதை மட்டும் என்னுடன் வைத்துக் கொள்ள அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு அபிநந்தன். புத்தர் சிரித்தபடியே அங்கிருந்து சென்று விட்டார். மறுநாள் முன்பு போலவே நதியில் நீராடச் சென்றார் புத்தர். அப்போது அபிநந்தன் மற்றும் நாய்க்குட்டியுடன் ஒரு சிறுவனும் அங்க இருந்தான். புத்தர் அந்த சிறுவனை பற்றி அபிநந்தன் கிட்ட விசாரிச்சாரு. அதற்கு அவர், புத்த பெருமானே, இந்த சிறுவன் என்னுடைய மகன். இவனால் இந்த நாய்க்குட்டியை பிரிந்து இருக்க முடியவில்லை. அதனால இவனையும் என்னுடனேயே தங்கியிருக்க நீங்க அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டார்.
இப்போது புத்தரின் முகத்தில் சிரிப்பு மட்டுமே உதிர்ந்தது. ஒன்றும் சொல்லாமல் அங்கிருந்து சென்று விட்டார். மேலும் சில நாட்கள் சென்ற நிலையில் புத்தர் நதிக்கு நீராடச் சென்றார். அப்போது அதே நதிக்கரையில் அபிநந்தன் அவரது மகன் நாய்க்குட்டியுடன் ஒரு பெண்ணும் நின்று கொண்டிருந்தாள். அதை கண்ட புத்தர் அந்த பெண் பற்றி அவரிடம் விசாரித்தார். அபிநந்தனோ, சுவாமி, இவள் என் மனைவி. இவளால் என் மகனை பிரிந்து இருக்க முடியவில்லை. எனவே இவளும் இங்கு என்னுடன் தங்க அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு அபிநந்தன். புத்தர் சிரித்து கொண்டே அங்கிருந்து 2 காலி பாத்திரங்களை எடுத்தாரு. ஒரு பாத்திரத்துல கற்களை நிரப்பி தண்ணீரும் விட்டாரு. அது மூழ்கி விட்டது. மற்றொரு பாத்திரத்தை காலியாகவே நீர்ல விட்டாரு. அது மூழ்காமல் மிதந்து கொண்டே இருந்தது. இப்போது புத்தர் சொன்னாரு, பார்த்தாயா அபிநந்தா, கனமான பாத்திரம் நீரில் மூழ்கிவிட்டது. காலி பாத்திரம் மிதக்கிறது. கனமான பாத்திரம் என்பது பந்த பாசங்களை போன்றது. அது பிறவி துன்பம் என்னும் கடலில் மூழ்கி போகும். காலி பாத்திரம் என்பது ஞான பாத்திரம். அது பிறவி துன்பங்களில் மூழ்காமல் மிதக்கும். உன் மனதில் இன்னும் உலகப்பற்று இருக்கவே செய்கிறது. பந்த பாசங்கள் உள்ளது. எனவே நீ துன்பங்களை அனுபவித்தே தீர வேண்டும். நீ இங்கிருந்து செல்லலாம் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றார் புத்தர். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.